தற்சமயம் முதல் காசி முனீசாமி
ஏய் நேரம் ஓட்டல, ஆட்டி ஆட்டி ஓட்டாதா?
முதலாவதாக, இரண்டாவதாக
போட்டோம்.
மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க, கண்ணாடியில வந்தாரு மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க. வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பன்னிரண்டு ஜோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக வீரபாண்டி தேவர் ஈராட்சி சக்தி அம்பலம் தலைக்காட்டுப்புறம் முதலாவதாக. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பது மெதுவா போட்டுமே, மாடே தெரியல, யாரு ஓட்டுறாங்கன்னு தெரியல, அப்பதான் சொல்லலாம். கொஞ்சம் மெதுவா போங்க, கொஞ்சம் மெதுவா போங்க, கொஞ்சம் மெதுவா போங்க, கொஞ்சம் மெதுவா.
ஏ கட் பண்ணி கட் பண்ணி தானே எடுக்க. ஏ ஒரே மணிக்கு எடுத்தா போட முடியாதுல. சரி ரைட்.
முதலாவதாக எம் கண்ணன் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட எம் கண்ணன் வேலங்குளம் மற்றும் மதுரை மாவட்டம் இணைந்த அழகு சின்னமாங்கல் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம். இரண்டாவதாக கச்சேரி தளவாய்புரம். போட்டு போட்டு வளையல போய் வளையல போய் வளையல போய் வளையல போயிருங்க வளையல போயிருங்க.
வேத்தெல்லாம் போட்டும் போட்டும், நீ வேத்தடிக்கு போட்டோம். போ போ.
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு ஜோடி காளைகள் சமயம் முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் மற்றும் சின்ன மாங்குளம் அழகு மதுரை மாவட்டம் இணைந்து முதலாவதாக.
இல்லை ச இல்லை சல்லுன்னு வரும்.
இரண்டாவதாக காசி முனியசாமி காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக
ஏ முருகனுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கடா.
வீரபாண்டிய தேவர் ஈராட்சி சக்தி அம்பலம் தலக்காட்டுபுரம் இணைந்து கடுமையான போராட்டம்.
மூணாவது. ஆ ஆமாடா. ஏ அது இவர் மாடு தானே, வீரவண்டி மாடு தானே.
முதலிடத்தை பிடிப்பதற்காக மெதுவா போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு அப்படியே மெதுவா போட்டு. ஏன் நீங்க சுத்தி சுத்தி இருக்கிறீங்க? அப்படியே போங்க, மாடு அதே ஸ்பீடா வரும், நீங்க அதிலே போங்க. கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா போங்க, கொஞ்சம் மெதுவா போங்க, கொஞ்சம் மெதுவா போங்க. அண்ணே சின்ன பிள்ளைய வச்சு நீங்க பாத்து போங்க. மெதுவா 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 போங்க, அப்படியே போங்க. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலன் குலவா காசித்துறை கச்சேரி தளவாய் புறமா கடுமையான போராட்டம்.
போட்டும் போட்டும்
முதலிடத்தை பிடிப்பதற்கு காசி முனியசாமி காசித்தறி காசித்துறை கச்சேரி தளவாய் புறமா எம் கண்ணன் வேலன் குலமா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அண்ணன் மெதுவா போங்கனே, அண்ணன் மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா மாடு அமர்ந்து மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க. நடந்து கொண்டிருக்க சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில்லை இரண்டல்ல பன்னிரண்டு ஜோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்ந்த எம் கண்ணன் வேலங்குளம் மற்றும் மதுரை மாவட்டம் இணைந்து சின்னமாங்குளம் அழகு அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம். இரண்டாவதாக காசி முனியசாமி காசித்துறை கச்சேரி தளவாய் புறமா வீரவாணி தேவர் ஈராட்சி சக்தி அம்பலம் தலைக்காட்டுபுறமா கடுமையான போராட்டம்.
போட்டும்.
காசியா செல்வமா மட்டு முருகனா. நான்காவதாக முத்துவேல் ஆட்சிக்கிணர் ரயில்வே போலீஸ் ஆட்சிக்கிணர் மதன் ராஜவாண்டி அண்ணன் தம்பி நினைவாக பாண்டிய நகர் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜா நித்யா. மொத்தம் பனிரெண்டு ஜோடி தலைவர் முன்னோடு ஓட்டு சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கிறது.
மெதுவா போட்டோம், மெதுவா போட்டோம், மெதுவா போட்டோம், மெதுவா போட்டோம்.
ஏ வருது வருது.
சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில்
போட்டும் போட்டும் போட்டோம் போட்டும்ல.
போட்டு அப்படியே போட்டு போட்டு அதே போங்க. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டம் இணைந்து முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் முதலாவதாக, சின்னமாங்குளம் அழகு இணைந்து முதலாவதாக அதை சிறப்பு போட்ட போட்ட அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமாலுபுரம் செல்வம்.
போட்டும் போட்டும் போட்டும்.
இரண்டாவதாக வீரபாண்டி தேவர் ஈராட்சி சக்தி அம்பலம் தலக்காட்டுபுரம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். மூன்றாவதாக காசி முனியசாமி துணை காசித்துறை கச்சேரி தளவாய்புரம். நான்காவதாக முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆட்சி கிணறு மற்றும் மதன் ராஜபாண்டி அண்ணன் நினைவாக தம்பிகள் பாண்டிய நகர். நான்காவதாக. ஐந்தாவதாக கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு செல்வமா வந்து முருகனா ராஜலிங்கமா காசியா கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டம் இணைந்து
ஆ ஆ போட்டு போட்டும்.
முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் மற்றும் அழகு சின்னமாங்குளம் அழகு மதுரை மாவட்டம் இணைந்து முதலாவதாக. அப்படியே போட்டு அப்படியே போட்டு இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வீரபாண்டி தேவர் ஈராட்சி சக்தி அம்பலம் தலக்காட்டுப்புறம் இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வந்து முருகன். மூன்றாவதாக மெதுவா போட்டுப்போம் காசி முனியசாமி துணை காசித்துறை கச்சேரி தளவாய்புரம். நான்காவதாக
நம்ம ஒதுக்கணும்.
நான்காவதாக
இல்லை.
சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பொங்கல் சுரேஷ். நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் கசவன்குன்று கிராமத்தார்கள் மற்றும் தேவர் சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட இளைஞரணி சீமான் இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு ஜோடி காளைகள் தற்சமயம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மற்றும் மதுரை மாவட்டம் இணைந்து முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் சின்னமாங்குளம் அழகு இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம். இரண்டாவதாக வீரபாண்டி தேவர் ஈராட்சி சக்தி அம்பலம் தலக்காட்டுபுரம் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வந்த முருகன். மூன்றாவதாக காசி முனியசாமி துணை காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் மூன்றாவதாக. நான்காவதாக சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் துறை. ஐந்தாவதாக முத்துவேல் ஆட்சி கிணறு ரயில்வே போலீஸ் மற்றும் மதன் ராஜபாண்டி மதன் ராஜபாண்டியன் அண்ணன் தம்பிகள் நினைவாக பாண்டிய நகர் இணைந்து ஐந்தாவதாக ராஜலிங்கமா பொட்டல் சுரேசா காசியா வந்து முருகனா செல்வமா கடுமையான போராட்டம்.
வருது.
பன்னிரண்டு ஜோடி காளைகளில் ஐந்து ஜோடி காளைகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட எம் கண்ணன் வேலங்குளம் மற்றும் மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் அழகை இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தலைவர்
ஏ வெள்ள லைட்டா ஜூம் பண்ணிடுறா. அதெல்லாம் தெரியாது, மொட்டை கட்டையா எடுப்பாங்க.
ஏய், நீ கொடிக்கு போயிரு, நான் பிரிச்சு பார்த்து எடுத்துட்டு வரேன், இங்க எடுத்துட்டு வரேன்.
சக்கமால்புரம் செல்வம்.
இங்கிட்டு மாதிரி இங்கிட்டு மாதிரி இல்ல, இங்கிட்டு மாதிரி.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலங்குளம் சின்னமாங்குளம் அழகு இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக
ஏ நீ எடுல. எடுல, கொடிலையும் போய் எடுக்கணும்.
போட்டோ போட்டோ வருதே
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம்.
வரு வரு.
இரண்டாவதாக வீரபாண்டிய தேவர் ஈராட்டி சத்தியங்குளம் கலக்காட்டுபுரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆமுகல் வந்து முருகன். மூன்றாவதாக காசி முனியசாமி மணி காசித்துறை கச்சேரி தளவாய்புரம். நான்காவதாக கடுமையான போராட்டம் சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ்.
ஏ போட்டும் போட்டும்.
ஐந்தாவதாக அவர் ஈராட்சி மண்டபத்தவரா போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு மாடு கொண்டா இருக்குதா வண்டி போட்டு வண்டி போட்டு அண்ணே முறைச்சுக்கிறாங்க வரத்து மட்டும் ஓடிங்க மாடுகிற பார்த்து சக்கராதியில பிடிக்கிறாங்க சிங்கிள் ரோடு பொட்டல் சுரேஷ் அண்ணே.
ஏ வருது வருது, போட்டும் போட்டும்.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக நினைவாக வைகுண்ட
ஏ பாரு மாடு வருது பாரு.
ஏய், முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா. இந்த மாதிரி ஓட்டுவான்.
பாரு, அது வராது. முன்ன வந்து ஓட்டிக்க. கீழே இறக்காத, கீழே இறக்காத, கீழே இறக்காதடா. போட்டு நீ பின்னாடி பார்க்காத. ஏ
போட்டு இழுத்து போய் இழுத்து வேகத்தை இழுத்து போய்க்கணும். எனக்கு வேகத்தடை தெரியாது. போட்டு இழுத்து போயிருக்க, வேகத்தடை தான் இழுத்து போயிருக்க. வேகத்தடை மாடு முக்கியம் விட்டுருவியா? யாருக்கு வேகத்தடையே தெரியல. எத்தனை வேகத்தடை இருக்கு உங்களுக்கு தெரியுமா? சரி ரைட்டு, வாங்க வாங்க வாங்க. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக
இவர் தான் ஓட்டுறாளி புண்டா பின்னோட்டி இல்லாம ஓட்டுதாரு வாரு.
ஏய் அது யாருடா? துறையூர்காரன்டா.
நம்ம மாடு ஆகாஷ் பாண்டியன் பேர் போட்டு ஓடுது.
அது பின்னோட்டி இல்லையடா.
இல்ல
அடா
பின்னாடி ஏறக்கூடாத, அவனுக்குள்ள விழுந்தான்டா.
ஊர்ல இருந்தே பின்னோட்டி இல்லையே அப்படி. ஐயையோ.
எம் கண்ணன் ஏகாம்பரம் மற்றும் பார்த்து வருது கட்டிங்க, வருது கட்டிங்க, மத்த வழியில வருது கட்டிங்க.
போடு
அண்ணா சிவனா பாபா சிவனா லைஃப்லயே ஓடிய விளம்பரமையா சிங்கிள் ரோடு ஆள் இல்ல உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு சொல்லியாச்சு.
ஏய் அவன் மாட்டை தள்ளுறான் பாரு ஒருத்தன். ஏய் நீ கீழே மட்டும் இறக்காத சிம்பா.
கடுமையான ஓட்டாரு அவரு.
நல்ல சவாரி ரெண்டும் சரியான சவாரி.
ஆ கொடிக்காச்சும் போயிட்டே தேவல.
அண்ணா சிங்கிள் ரோடு காசு என்ன கண்ணன்னு பார்த்து வர்றவங்களுக்கு வழி விட்டுருங்கண்ணே. இருங்க இருங்க, போய்கிட்டேன் போய்கிட்டு அந்த பைக் கொஞ்சம் நினைக்கிங்க, திருப்பிக்கிட்டு
ஏய் தள்ளி நின்னுக்கோ, வருது அந்த மாடு சரியில்லாம வருதப்பா, தள்ளி நின்னுக்கோ. என்ன இறங்கிக்கோ. இங்க திரும்பி எடுத்துக்கோ. ஏ தள்ளி போய்க்கோ, மாடு சரியில்லாம வருது. ஏய் அவன் வீராண்டி மாடு. ஏய் ஏத்து மாடு வருதா பாத்து போ. ஏ போ போ போ. அத்தா நல்ல சவாரி.
ஏய் மயக்க வண்டி எடுக்க சொல்லியா? போரு போரு, அவங்கள எடுத்துப்பாங்க பார்த்துப்பாங்க. நில்லு, ஸ்லோவா போ
ஏய் ஒரு பின்னோட்டி இல்லாம வராரு. அடி ஐஸ் ஆடுங்க.
தாண்டி மட்டும் இருந்தீங்க, வேகத்தாடி தாண்டி மட்டும் இருந்தீங்க.
சிம்பா. இரு, மாடு நல்ல வரசுல வருதுடா.
ஏய்
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி வண்டியில் முதலாவதாக எம் கண்ணன் மற்றும் சின்ன மான்குளம் அழகு இரண்டாவதாக
போட்டோ போட்டோ போட்டோ. ஏய் வண்டிக்கு முன்னாடி போயிடுறேன்.
சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக
இல்ல நீ உள்ள வாழல, முன்னாடி வாழ நீ. ஏய் முன்னாடி வாழல. ஏய் முன்னாடி வா, முன்னாடி வா. ஏய் போடா நீ.
ஏ ஏற முடியாது, உன்னால ஏறிக்க மாட்டா.
நீ ஏன் மாடு ஏறக்கூடாதுல நீ ஏறுனா பரிசு கிடையாது.
ஏ ஆமாப்பா, அது வச்சு
ஏய் போடா, ஏறக்கூடாது.
அடிச்சிடலாம், அடிச்சு வருவோம்.
மாடு ஏத்தி விடு, ஏத்தி விடு.
பனிரெண்டு.
போடா உள்ள விழுந்துடாத.
திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட
ஏய் போச்சு.
மூணு வேகத்தை
ஏய் அட்வான்ஸ் போய்க்கோ. வண்டி எதுக்கு இத்தனை வண்டி உள்ள வந்தான்?
சரி, சத்தம் போடுவாங்கல்ல.
இரண்டாவதாக சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம்
ஏய் போயிரு போயிரு போயிரு.
மாடு வருது.
மூன்றாவதாக ஆகாஷ் பாண்டியன் கசவன் சிவகிரி சீதாப்பட்டி சீதாப்பட்டி பரமசிவம். அந்த வேகத்தை கொஞ்சம்
ஏய் போயிரு.
சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து மற்றும் மதுரை மாவட்டம் இணைந்து எம் கண்ணன் வேலங்குளம் மற்றும் சின்னமாங்குளம் அணை இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி செக்கமானபுரம் செல்வம் சிங்.
சரி, நீ வண்டி வா.
இரண்டாவதாக அணை திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து போட்டு என்ன போட்டு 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 அப்படி இழுத்துருங்க.
ஏய் போயிட்டா. ஏய் போட்டு.
சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி குண்டல் சுரேஷ் சரவணன்.
ஏய் ராஜா முன்னாடி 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 வாட்டோம். ஏய் வண்டி.
மூன்றாவதாக ஆகாஷ் பாண்டியன் கசவன் குன்று சிவகிரி சீதாப்பட்டி இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சீதாப்பட்டி பரமசிவம் முருகேசன்.
ஏய் போன் எடுக்காத.
அதே வேசடையில மெதுவா போங்க. அது
ஏய் வண்டிக்கு முன்னாடி போயிருங்க.
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு பனிரெண்டு ஜோடி காளைகள்
வளராதா. ஏய்
திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை மற்றும் மதுரை மாவட்டம்
ஏய் சுரேஷப்பா.
ஏய் பைய,
ஏய் போடா.
இணைந்து முதலாவதாக
ஐயோ ஏய் வண்டி
ஏய்
சிறப்பாக ஓட்டி வருகின்ற
ஓடுடா.
ஏய் நீ பைய போல.
செல்வம். இரண்டாவதாக
ஏய் பைய போடா.
ஏய் சுரேஷப்பா.
திருநெல்வேலி மாவட்டம் சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாப மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து இரண்டாவதாக
இந்த சாரதி ஏறிடுவான். இந்த இருக்கான்டா, இன்னும் பிரச்சனை இல்லை.
சரவணன். மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கசவன் ஒன்று சிவகிரி சாரதி.
ஏய் மாப்பிள வண்டி நீ நிப்பாட்டு. அந்த பின்னாடி ஒரு வண்டி வரான் பாரு, அவனுக்கு தூக்கி ஏய் நீ போயிருங்க.
போங்க போங்க போங்க.
முதலாவது பரிசு திருநெல்வேலி மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து முதலாவதாக.
ஏ கட் பண்ணல, வீடியோ ஆன் பண்ணு, ஃபோன்லாம் கட் பண்ணு. செம்பா கொஞ்சம் பையவே போ.
சும்மா இல்ல ஆயிரம் எனக்கு போய் ஏய் போயிடா, ஏய் போயிட்டா, ஏய் வண்டி உள்ள வராதல.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற ஆகாஷ் பாண்டியன் கசவன்
ஏய் வந்துரு. ஏய் ஒத்த குய் புள்ளி கூட சரியான சவால் இல்ல.
திருப்பார் வாரி.
வண்டி உள்ள கொண்டு வராதா? ஏறிட்டான், பின்னாடி ஏறிட்டான். நம்ம யாரும் கூடாதா மாவா, வழி கிடையாது.
திருநெல்வேலி மாவட்டமா
அவன் யாரும் நாடி அந்த ஏ பிரிக்காண்டா பிரிக்காண்டா.
அண்ணே அவர் பரமசிவா
நல்ல பாததாம்ல.
ஏய் மாட்டோம்.
செல்வம் பொட்டல் சுரேஷ் மொத்தம் பார்த்து ஓட்டிங்க. யார் ஏறி படுக்கிறாங்க?
ஏய் ஓட்டு.
கடுமையான ஒரு சுரேஷா தம்பி இறங்காதடா தம்பி, டேய் தம்பி செல்வத்துக்கு போற தம்பி கிங்க இறங்காத. ஜாயின்ல சிங்கிள் ரோடு வெட்டு போட்டுற. ஜாயின்ல மாடு வந்தா இறங்காத. எந்த ரோட்டும் இறங்கி ஓடிக்கிட்டு இருக்கிற சொல்ல மாட்டா, பாத்துக்க.
ஏய் அவர் யாரப்பா உள்ள வரணும்? போப்பா நீ வண்டி முன்னாடி போ.
வெட்டி பிடிச்சிடாம கைத்த கொடுத்தாரு.
கிடங்கு மேடு வந்தா சொல்லிடு, நான் பிடிச்சிக்கிறதுக்கு.
அப்புறம் இறங்கிட்டா அதுல எப்படி மாறு மாறு நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் சமயம் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டம் இணைந்து எம் அப்படியே மெதுவா போட்டு மெதுவா போட்டோம்னே மெதுவா போட்டோம்னே மெதுவா போட்டோம்னே எம் கண்ணன் வேலங்குளம் எம் கண்ணன் வேலங்குளம் மற்றும் சின்னமாங்குளம் அழகு இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம்.
ஏய் சுரேஷப்பா
இரண்டாவதாக அதே திருநெல்வேலி மாவட்டம் சாமித்தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற
வாத்த ரெண்டு மயில் நல்ல சவாரிப்பா.
ம் அது முத்துப்பாண்டிய மாடு தானே?
முத்தல் சரவணன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பெருமை சேர்க்கிற ஆகாஷ் பாண்டியன் கதவன் சிவகரி திருநாம்பட்டி அதை சிறப்பாக ஓட்டி
ஏய் வண்டி நிறைய வருதுடா.
வண்டி லைட்டாக போட்டோம் போட்டோம், அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம். இதான் கரெக்டாக இருக்கு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் எம் கண்ணன் வேல குணமா சின்னமங்கலம் அழகா எம் கண்ணன் வேல குணமா
போட்டோம் போட்டோம் போட்டோம், ஏ போட்டோம்.
ஏய் போ போப்பா.
ஆகாஷ் பாண்டியன் கதவன் சிவகரி சீதாம்பட்டி பரமசிவம்
ஆ அப்படியே போ அப்படியே போ.
சாரதி பரமசிவம். கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு முத்தல் சுரேசா ஜக்குமால் ஒரு செல்வமா சீதாம்பட்டி பரமசிவமா கடுமையான போராட்டம். முருகேசனா சரவணனா கிங்கா எங்க பாத்துருவோம் தம்பி. விரசு மட்டும் ஓட்டுங்க. யாரா இருந்தாலும் மறுத்துக்கிற கூடாது.
ஐயோ கம்பு உரியிருச்சா?
எந்த மாட்டையும் விட்டு கொடுத்து
உரி உரி கீழே விழுந்துருச்சா?
உரி கீழே விழுந்துருச்சு.
ரோடெல்லாம் பின்னாடி எங்களுக்கே வேலை இல்லை, இறங்காதீங்க.
அடி
முதலாவதாக முதல் பரிசு தனக்கு தஞ்சாவூருக்கு வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற எம் கண்ணன் வேலங்குளம் மற்றும் சின்னமாங்குளம் அழகு இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கவாலபுரம் செல்வம். இரண்டாவதாக அதே திருநெல்வேலி மாவட்டம் பத்மநாத மங்கலம் சாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் மற்றும் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
சீத்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சீத்தாம்பட்டி பரமசிவம் மூன்று ஜோடி காளைகள் தனியாக, மூன்று ஜோடி வடக்கு ஜோடி காளைகள், மூன்று ஜோடி காளைகள் தனியாக. பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் மதுரை மாவட்டத்தில் இணைந்து முதலாவதாக
இல்லை, எல்லை வரைக்கும் கொண்டு போயிடல, இடம் நிற்காத. வரட்டும் வரட்டும்.
ஏய் நாளே ஏய் ஒருத்தன் நின்னு நீ நின்னு வாடா. பின்னாடி எல்லாம் நின்னு நின்னு போனி வாடா. வீடியோ காட்ட என்ன செய்வ?
நீ நீ நின்று வா, நீ நின்று வாடா.
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற
செம்பா நிக்கலாம் வேண்டாம், அப்படியே போட்டோம்.
முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து முதலாவதாக எம் கண்ணன் மற்றும் சின்னமாங்குளம் அழகு இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கவாலபுரம் செல்வம்.
நீ ரெண்டு இதை பிடிச்சிக்கோ, நான் பிடிச்சிக்கிறேன்.
இரண்டாவதாக அதே திருநெல்வேலி மாவட்டம் சாமி தேவர் நினைவாக பெருமாள் பத்மநாப எம்
ஏ போச்சு. ஏய் போப்பா.
யாருடா முன்னாடி போங்க?
கண்ணன் வேலங்குளம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ். மூன்றாவதாக ஆகாஷ் பாண்டியன் கசவன் கொண்டு சிவகரி சீத்தாம்பட்டி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சீத்தாம்பட்டி பரமசிவம் முருகேசன். மூன்று ஜோடி காளைகள் தனியாக, மூன்று ஜோடி காளைகள் தனியாக நடந்து கொண்டிருக்க சின்னமாடு பந்தயத்தில்
ரைட்டா ஓட்டிக்கோ, ரைட்டா ஓட்டிக்கோ,
முதலாவதாக கொண்டிருக்க முதலாவது பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்ந்த எம் கண்ணன் வேலங்குளம் சின்னமாங்குளம் அழகு இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானபுரம் செல்வம்.
போதும். அடி
இரண்டாவதாக அதே திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்ந்த எம் கண்ணன் வேலங்குளம் சுவாமி தேவர் நினைவாக வைகுண்ட பெருமாள் பத்மநாத மங்கலம் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி
டப்புனா கேப்பு.
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்ந்த ஆகாஷ் பாண்டியன் சிவகங்கை சீத்தாம்பட்டி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சீத்தாம்பட்டி பரமசிவம்.
ஏய் சொல்லலாம்ப்பா.
திருநெல்வேலி மாவட்டம் மதுரை மாவட்டம்
ஏய்
ஏ போயிரு போயிரு, ஏ அட்வான்ஸா போய் தொலைங்கப்பா.
ஏ போ, அட்வான்ஸ் வண்டி வராது, வண்டி இருப்பாப்பா.
ஏ மாட பிடிக்க.
ஏ அட்வான்ஸ் போய்க்கோ.
சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என தகவலை வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டம்
ஏ போட்டியா போட்டியா ஏய் ஏய் ஏத்தி ஏத்தி ஏத்தியா ஏத்தியா
நினைவாக வைகுண்ட பெருமாள் பசுமநாதன். மூன்றாவதாக மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் ஆகாஷ் பாண்டியன் கசவன்குன்று சிவகிரி தீர்த்தாம்பட்டி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மொத்த நடந்தார்.
யாரு சொல்றா? போட்டு போட்டோம். ஏ போட்டு போட்டு நீ போ நீ போ. ஏ ஏ நேரம் எல்லைக்கு போயிரு. எல் எல்லை வரைக்கும் போகணும் ஒரு வீடியோ.
முதலில் கொடியெடுத்து முதலாவது பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் எம் கண்ணன் வேலங்குளம் சின்னமாங்குளம் அழகு இணைந்து முதலாவதாக.
ஏ போலு போட்டும் போட்டோம் போட்டும் போட்டோம்
இரண்டாவதாக அதே
போட்டோம் போட்டோம். ஏ லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போயிரு, வண்டி நிறுத்தாத. கொண்டு வா கொண்டு வா, போட்டோம் போட்டோம். ஆ நிக்கட்டும், நிறுத்து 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 நிறுத்து. ஏய் வழி விட சொல்றேன் அந்த கூட்டத்தை. ஏய் இந்த கூட்டத்தை வழி விட சொல்லு.
வாரி என்னடா இப்படி அழைச்சிட்டு வருது?
ஏய் இந்த கூட்டத்தை வழி விட சொல்லப்பா.
அன்னைக்கே மாடு அன்னைக்கு நேத்து விட்டோன்னே
ஏய் வழி விடல.
ஆமா வந்தான்.
ஏ முட்டா வெளிய ஏ பிடிச்சுக்கோ.
ஹா.
ஏ மாட்டை அமுக்கியா? ஏ அவங்க எங்கன வந்து அடிக்காம பாரு. கோமாளி.
ஏ ஓரம் போ. ஏ வருது.
ஏ உள்ள இழுக்குடா, தக இழுக்கு.
ஏ தள்ளி போல அமைக்கிருவாங்களே ஏலே.
வண்டி அங்கிட்டு குடுத்து தம்பி, வண்டி அங்கிட்டு குடுப்பா, மேல விட்டுருவாங்கப்பா.
இருந்தே போதானே செய்யணும். இருந்தேன் வரத வந்திருக்கான்.